நடக்குதுன்னு சொல்லுங்க, அது நடவடிக்கை
எவிடன்ஸோட வீடியோ உங்களுக்கு அனுப்புறேன் சார்.
கொடுங்க, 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 ஆக்ஷன் எடுக்கலாம். கொடுங்க, ஆக்ஷன் எடுக்கலாம்.
சார், இது ஆக்ஷனுக்காக சொல்லுங்க சார்.
முத்தியால்பேட்டை மார்க்கெட் பக்கம் போனாலே டெய்லி முத்தியால்பேட்டை ஸ்டேஷன்ல இருக்கிறோம் நீங்க வாங்குறாங்க.
நம்ம பாரதிதாசன் காலேஜ் வாசல்ல பண்றாங்க.
சரி, நீங்க இப்ப சொல்லிருக்கீங்க, யார்கிட்டயும் வாங்க மாட்டாங்க.
சார்,
வாங்குறாங்க, எல்லாரும் பாக்குறோம்.
சரி, வாங்குறாங்க சார்.
நான் சொல்லி முடிச்சிடறேன், வாங்க மாட்டாங்க. யாராவது தவறு பண்ணா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. தவறு பண்ணாதவங்க மேல இப்ப நீங்க போறீங்க, நீங்க நீங்க போறீங்க, ஏழு போறாரு, ஏழு லிட்டர் ஸ்பாட் பண்ண வாங்குறாங்க.
இல்லைங்க சார், நாளைக்கு நீங்க சார், நாளைக்கு நீங்க சும்மா போய் பாருங்க சார். நீங்க அரவிந்தர் ஆசிரமம், மணக்குள நாயகர் கோயில், அந்த சுத்து ஒயிட் டவுன் ஏரியா.
இல்ல, ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஏழு தெரிஞ்சுக்கணும். அதாவது உதாரணத்துக்கு பார்க்கிங்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் பார்க் பண்ணணும்னு சொல்றாங்க காவல்துறை.
வர்றவங்கள கிராஸ் பண்ணி மறிச்சு வாங்குறாங்க சார். அதை தான் நாங்க
அது அது மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தா ஸ்பெசிபிக்கா கொடுங்க, ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஒவ்வொரு ஸ்டேஷனுமே நின்று வாங்குறாங்க.
வாங்குறாங்க சார். அதுதான்
அது மாதிரி அது இல்ல, அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி ஸ்பெசிபிக் கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, ஆக்ஷன் எடுக்கலாம்.
Sir, tourist spot sir. Tourist வரப்ப நம்ம அவங்கள ஸ்பெசிஃபையா வாங்குறப்ப அவங்க வெளில போய் நம்மளை பத்தி பாசிட்டிவா சொல்லுவாங்க
சார். அதாவது நீங்க அது மாதிரி ஸ்பெசிஃபைடா கம்ப்ளைண்ட், அதாவது பத்தொன்பது ரூபா பேசக்கூடாது.
பத்தொன்பது சார், நாளைக்கு நீங்க போய் பாருங்க சார், தெரியும். அதுதான் சொல்றேன்.
எங்க பாரு,
சரி சார், நான்
எங்க அது மாதிரி நடக்குதுன்னு சொல்லுங்க, அது நடவடிக்கை எடுக்கலாம்.
எவிடன்ஸோட வீடியோ உங்களுக்கு அனுப்புறேன் சார்.
கொடுங்க, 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 ஆக்ஷன் எடுக்கலாம். கொடுங்க, ஆக்ஷன் எடுக்கலாம்.
சார், இது ஆக்ஷனுக்காக சொல்லுங்க சார்.
முத்தியால்பேட்டை மார்க்கெட் பக்கம் போனாலே டெய்லி முத்தியால்பேட்டை ஸ்டேஷன்ல இருக்கிறோம் நீங்க வாங்குறாங்க.
நம்ம பாரதிதாசன் காலேஜ் வாசல்ல பண்றாங்க.
சரி, நீங்க இப்ப சொல்லிருக்கீங்க, நீங்க சொல்லிருக்கீங்க, அது கவனத்தில் எடுத்து கண்காணிப்போம். கவனத்தில் எடுத்து கண்காணிப்போம்.
கடற்கரையில புத்தாண்டு வந்து பன்னெண்டு மணி வரைக்குமா இல்ல ஒரு மணி வரைக்குமா?
பன்னெண்டரை வரைக்கும், Twelve thirty.
பன்னெண்டரை.
ஸ்டேஷனுக்கு அறுநூறு கம்ப்ளைண்ட் கண்டிப்பா பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு
அதுதான் சார் ஐயர்
ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் ஆறுநூறு கம்ப்ளைண்ட் நாங்க பண்ணணும் சொல்றாங்க சார்.
கிடையாது. இல்ல இல்ல, அந்த உத்தரவு எதுவுமே கிடையாது.
மாசம் மாசம்
எந்த உத்தரவும் கிடையாது. அந்த உத்தரவு அது மாதிரி எதுவும் கிடையாது. அது தப்பான தகவல். அது மாதிரி உத்தரவு எதுவும் காவல்துறையிலிருந்து போடப்படல.
அப்ப எதுக்கு வாங்குறாங்க?
தவறான தகவல். அது மாதிரி ஏதாவது இருக்குன்னு சொன்னா இப்ப நீங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. அது மாதிரி இருந்ததுன்னா அது யார் அந்த அந்த அது மாதிரி குற்ற செயலில் ஈடுபட்டாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், நகரப்பகுதியில இவ்வளவு வேக கட்டுப்பாடு போறாரு, செய்தி வெளியிட்டாச்சு, மீறும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா மக்கள் ரொம்ப அச்சுறுத்தும்.
வண்டி வண்டி வேகமா போய் ரொம்ப
மோகனே பயந்துட்டார் சார், மோகனே பயந்துட்டார் ரொம்ப.
அதே போல அவர் அவுட் போஸ்ட் கொடுத்த
நிறைய ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க சார்.
இல்ல, நம்ம மா- பொதுவா அந்த மாதிரி பசங்க
சரி, அதை பார்க்கலாம், விசாரிக்கலாம்.
வயசானவங்க
அதை விசாரிக்கலாம், அதை விசாரிக்கலாம்.
அவருக்கு கார் இருக்குது, பின்னாடி ஒரு கார்.
சார், வயசானவங்க நிறைய இருக்காங்க, ஹார்ட்
ஒரு காட்டு
கோப்பிலேருந்து ரெண்டு வண்டி வாங்கிட்டாங்க சார்.
விசாரிக்கலாம்.
சார். அப்புறம் சார், இந்த இந்த பெஞ்சல் புயல்ல இன்னும் மத்திய அரசுல இருந்து நமக்கு எதுவுமே நிவாரணம் வரல.
கொடுத்த வண்டியை.
மாற்று கட்சி ஆளுற தமிழ்நாட்டுல கூட
இல்ல, எதுவுமே புறக்கணிக்கல. அதுக்கான நடவடிக்கை தொடர்ந்து நட நடைபெற்றிருக்குது. ஆல்ரெடி நம்முடைய அரசாங்கம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஐயாயிரம் ரூபாய் அவங்களுடைய அக்கௌண்ட்டில்
நம்ம ஸ்டேட் ஃபண்ட்ல இருந்து கொடுத்துருக்கோம் சார்.
What ever it is கொடுத்துருக்குது, கவர்மெண்ட் கொடுத்துருக்குது. அதை வந்து ரீஎம்பர்ஸ் பண்ணிக்குவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. மத்திய அரசாங்கம் தொடர்ந்து அதை கண்காணிச்சுட்டு வெகு விரைவாக அதுக்கான நடவடிக்கை.
சார், தமிழ்நாட்டுல கொடுக்குற மத்திய அரசு நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஆட்சியில் தானே இருக்கோம், ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு கேக்குறாங்க எதிர்க்கட்சி.
இல்லை, கொடுக்குறாங்க, கொடு- கொடுப்பாங்க, கொடு- வெகு விரைவாக கொடுப்பாங்க.
முதலமைச்சர் அறுநூறு கோடி கேட்டிருக்காரு.
அறநூறு கோடி கூ- கேட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டெசாஸ்டருக்கும் இவ்வளோ தான் கொடுக்கணும், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிஸ்கிரிப்டு இது இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அது ஒதுக்க முடியுமே தவிர நம்ம வந்து நம்முடைய டேமேஜை நாம் அசஸ் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறோம். அந்த த- தகுந்த மாதிரி அவங்க அசஸ் பண்ணி அந்த சட்டத்து பிரகாரம் என்ன இருக்கோ அதை மத்திய அரசாங்கம் நிச்சயமாக கொடுக்கும்.